நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
சுக்கி, உனக்கு எதுவும் வருத்தமா?
சே சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த. அம்மா என்ன இப்போவா இப்படியெல்லாம் பேசுதாவ? அவைய அப்போ இருந்து அப்படித்தான். அம்மா பேசினதை நான் பெருசாலாம் எடுத்துக்கிடல. ஆனால் அவங்களைத்தான் ரொம்ப பேசிட்டாவ, மனசு உடஞ்சி போயிட்டாவ.
ராம் எங்கம்மா?
வெளியே போனாவ, இன்னும் வரல.
சரி சரி, அம்மா பேசுனதை மனசுலயே வச்சு நினச்சிக்கிட்டு இருக்காத, சரியா?
ஆ சரித்த.
ஆ சரி சரி, எதுக்கு இப்படி மச மசன்னு நின்றுக்கிட்டு இருக்கியா? எம்புட்டு வேலை கிடக்குது, வீடு வாசலாம் கழுவி பறக்கி எடுக்கணும்.
ஆ ஆமாத்தே.
இப்போ இருந்து பார்த்தா தானே முடியும். ஆளுக்கு ஒரு வேலையாக வரச பார்த்துடலாம், சரியா?
ஆ சரித்தே.
ஆத்தி வேலை பார்க்கணுமா?
ஆ ஆ அத்தே.
என்னைக்கு நீ தப்பிச்சு போக முடியாது கேட்டியா? போ, அந்த சாமானெல்லாம் கழுவி பறக்கி எடு. அவளும் எவ்வளோ வேலை தான் பாப்பா, அம்புட்டு வேலையை இழுத்து போட்டு பார்க்குறா. போங்க டீ, ஆளுக்கு ஒரு வேலையா பாருங்க, வரச முடியும்ல.
ஆத்தி நம்ம பார்க்கணுமா? நம்மளாலலாம் முடியாது. ஏட்டி பெரிய பொண்ணு.
வாட்டி பின்பக்கமாக ஓடிடலாம்.
அதேன் சரி, அதுக்கு எந்த அவசியமும் இல்லை.
என்னம்மா சொல்லுத?
அது வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னு சொன்னேன்.
முடிச்சிட்டியா?
ஆ ஆமாத்தே.
ஆ எப்படிம்மா இம்புட்டு வேலையும் ஒத்தாலையா செஞ்ச?
இதில் என்ன கஷ்டம் இருக்குது? எனக்கும் தெரியும் காலையில் என்ன நடந்ததுன்னு. எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்தணுமேனு தான் அம்புட்டு வேலையும் நானே பார்த்துட்டேன். நிஜமாக தான் சொல்லுவியா? ஆமாக்கா, நீங்கள் டென்ஷன் எடுக்காதீங்க. நான் மிச்ச வேலையும் நான் முடிச்சிடுவேன். நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, சரியா?
ஆமாம், அவ அனு எங்க?
அவைய மார்க்கெட்டுக்குள்ளே போயிருக்காவ.
அப்படியா, சரி சரி.
ராம் என்ன பண்ணுதான்?
அண்ணனை என்னால் பார்க்கவே முடியல, ரொம்ப உடஞ்சு போயிட்டானே. ராமனை இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ கம்பீரமா எப்படி இருப்பாரு. ஆனா நேத்து நடந்த பிரச்சனையில.
சரி விடுங்கடா, பார்த்துக்கிடலாம். சுக்கியோட அம்மா இங்கே தானே இருக்காவ?
ஆனா அண்ணே வீடு பூட்டி கிடந்ததே.
என்னடா விமல் சொல்லுத?
அடா ஆமாங்கண்ணே, அந்த பக்கமாக தான் வந்தேன். ஆளே இல்லையே, வெளி பக்கமாவெல்லாம் பூட்டி கிடந்தது.
ஒருவேளை காலி பண்ணி போயிட்டாவளோ? அப்படி மட்டும் இருக்கக்கூடாதுடா.
போகட்டு விடுங்கண்ணே. நம்ம அண்ணனை எம்புட்டு பேச்சு பேசியிருக்காவ. பாவும் சுக்கி நைட்டெல்லாம் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாவ தெரியுமா?
அதுக்கு இல்லடா, அந்த பொண்ணு தாங்கிக்கிட மாட்டா கேட்டியா?
கோவத்துலதான் போக சொன்னாலே தவிர அவ அம்மா மேல அவளுக்கு பாசம் அதிகம். அவங்க இல்லைன்னு கேள்விப்பட்டா கூட தாங்கிக்கிட மாட்டா. அடுத்து ராமையும் நம்மளால சமாளிக்க முடியாதுடா. செல்வா இங்கதானா நிக்கும்? ஆ இப்படி கத்திட்டு வர? ஆமா, நீ டியூட்டிக்கு போல?
அதுவானே போனேனா.
சரி.
அப்படியே டியூட்டி பார்க்கலான்னு ஃபைல் எடுத்து பார்த்தேன் பார்த்துக்கங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. தூக்கம் தூக்கமாக வேற வந்துதா. அதான் எதுக்கு அங்கே உட்காருவேனே, அதே அண்ணங்கிட்ட வந்துட்டேன்.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பதிலா? அப்போ டியூட்டி பார்க்க போல. அப்ப எதுக்குடா ஸ்டேஷனுக்கு போன? நேரம் இங்கேயே வந்துக்கலாமே.
கோச்சுக்காதியண்ணே, எனக்கு இன்னைக்கு மூடு இல்லை கேட்டீங்களா?
மூடு இல்லையா? எவன்டா உனக்கு போலீஸ் வேலையை தந்தது?
அது நானா வாங்கிக்கிட்டேன்.
நீயா வாங்கிக்கிட்டியா? ஆத்தி இந்த பயபுள்ளைகிட்ட பேச முடியாது. ஆமா, நீ என்ன பண்ணுதா?
அது ஒன்றும் இல்லைண்ணே, எனக்கு இன்னைக்கு டியூட்டிக்கு போகிற மூடே இல்லை கேட்டீங்களா?
குடும்பமா இது? இல்ல கேக்க, குடும்பமா இது? என்னடா பண்ணுதியா?
அண்ணே ஆளை பாத்தீங்களா?
ஆமா, இதுதான் என் வேலை பாரு.
சொல்லுங்கண்ணே.
அவளை வீட்டுல போய் பாரு, எங்கேயாவது எதையாவது தின்னுக்கிட்டு உட்காந்துருப்பா.
அப்படி சொல்லக்கூடாது சரியா?
சரி மாணிக்கம், நீ ஏன் கத்திட்டு வந்த? அதுவா, இவனுங்க பேசுனதுல நான் சொல்ல வந்ததையே மறந்துட்டேன் கேட்டியா?
அப்படியா? அப்ப நான் ஞாபகப்படுத்திட்டு சொல்லுங்க சரியா?
அடே கொன்னு போட்டுருவேன் உங்களை, போங்கடா. சிவா
அவன் அப்படித்தேன். நீங்க சொல்ல வந்தது என்கிட்ட மட்டும் சொல்லுங்களேன்.
சுப்பா கண்ணை கட்டுதே. இந்த பயப்பிள்ளைக இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டோம். செல்வா கிட்ட தனியா கூட சொல்லிருக்கலாமே.
அட சொல்லுங்கண்ணே சொல்லுங்க.
பாரு செல்வா. டேய் சும்மா இருங்கடா, நானே சிரிப்பு அடக்கிக்கிட்டு நிக்கேன். அட பாவி. சரி நீ சொல்லு. உங்க வீட்டுல இருக்கால ஒரு பொண்ணு.
ஆமா.
அவ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். டேய் என்னடா சொல்லுத?
நிஜமாவா சொல்லுதியா?
ஆமாடா, அவ பேர் ராணிதே. ஒரே பொண்ணு பாத்துக்க. அவ சித்தப்பா வீட்டுலதான் வளருதா. அவளுக்கு அப்பா அம்மான்னு சொல்லிக்கிட யாரும் இல்ல. அவளுக்கு ஒரு அக்கா வேற இருக்கா. அக்காவா?
என்னடா அக்காண்டவும் அண்ணே வாயை பொழக்கான். டேய் சும்மா இருடா.
அவிய அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை பாத்துக்க. ஆனா அவங்க அட்ரஸ் தான் கிடைக்கல. முதல்ல பொண்ணு நல்ல பொண்ணாத்தான் இருந்திருக்கா. என்னமோ தெரியல, அப்பப்ப ஆளுக சொல்ற சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு கிடந்தாளாம்.
அப்படியா? ஆனா கேடி செல்வா, வில்லிக்கெல்லாம் வில்லி பாத்துக்க, சலிச்சவ ஒன்றும் கிடையாது. அதான் தைரியமா உங்ககிட்டயே மோதிக்கிட்டு இருக்கா.
அதான் நாங்க பாத்துக்கிட்டோம். என்னன்னே? அதானே, இதை விட எங்களுக்கு என்ன வேலை இருக்குது? எங்களுக்கு எங்க அண்ணன் முக்கியம். அவனுக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம்.
அதேன் தெரியுமே சித்திரபுத்தேன்.
அப்படி சொல்லக்கூடாது, சரியா?
அப்படி தாண்டா சொல்லுவேன். உன்னையெல்லாம் லேஸ்ல நினைக்க முடியுமா? எத்தனுக்கெல்லாம் எத்தனாச்சே.
அண்ணன் வாழ்க்கையில குறுக்கிட சொல்லி யார் அனுப்பி வச்சிருப்பா? அதை கண்டுபிடிச்சிட்டியலா?
அதுதான் தெரிய மாட்டேங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்து அந்த சேது மேலதான் எனக்கு சந்தேகம் வந்துகிட்டே இருக்குது.
அப்ப தூக்கிட வேண்டியதே.
சிவா, கொஞ்சம் அமைதியெல்லாம் இரு. இன்னும் எம்புட்டு தூரந்தேன் ஆடுதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இருக்குது அவளுக்கு. அவளுக்கு ஒரு அக்கா இருக்குதுன்னு சொன்னியே.
என்னடா அண்ணே அந்த பொண்ணை பத்தியே கேக்குதான்? அடே வாய் மூடுறா.
ஆமா, அவ என்ன பண்ணுதா? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நல்லா படிச்சிருக்காளாமா. ஏதோ ஜாப்புக்கு தேடுதான்னு நினைக்கேன். ஓ சிவா.
ஆ சொல்லுங்கண்ணே.
நம்ம கம்பெனிக்கு ஆள் வேணும்னு பேப்பர்ல ஆடு கொடு, ஓகேவா?
ஆனா எதுக்கு? இப்போ நம்ம கம்பெனிக்கு ஆளு தேவைப்படாதே.
நான் சொல்றதை மட்டும் செய்யுங்கடா. செல்வா பிளானா போட்டுட்டான். மாணிக்கம் கூட இருந்து பாத்துக்க. ஆ சரி செல்வா. தானா வந்து சிக்குவா. அவ அக்கா சிக்கிட்டானா இவன் மாட்டிக்கிட்ட தானே வேணும். ஆனா இந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலையே. அவ வில்லிகளுக்கெல்லாம் வில்லியாவுல இருக்கிறா. அவ அக்காவையும் மாட்டி விட மாட்டான்னு எப்படி நம்புதா? எனக்கும் தெரியும். ஆனா ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்கன்னா எப்படியும் ஒரு ஆள் இல்ல ஒரு ஆள் மாட்டிக்கிட்ட தானே வேணும். ஆமா, ஆனா அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக்கும். அவைய குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்காவ.
அப்ப நீங்க போய் பார்த்துட்டு வந்துட்டிய அப்படித்தானே?
அடே சும்மா இருடா. எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டே இருக்காதிய. நமக்கு ராமோட வாழ்க்கை முக்கியம்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
மாணிக்கம் நான் சொன்னதை செய்யி.
நாங்களும் போகணுமா?
என்ன?
ஆ நாங்களும் போட்டுமான்னு கேட்கேன்.
அடே வாங்கடா.
ஆ நீங்க போங்க, நாங்க வாரோம்.
டேய் ராம் என்ன பண்ணுதான் ஏது பண்ணுதான்னு எனக்கு தெரியணும், ஓகே? அவனை என்னால பார்த்துக்கிட முடியல, இப்படி ரொம்ப கஷ்டமா இருக்குது.
எங்களுக்கும் தான் ரூமுக்குள்ளேயே கிடக்கான்.
இதுக்கெல்லாம் சீக்கிரமா ஒரு முடிவு கட்டுதேன்.